ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு வர மாட்டேங்கிறாங்க.
ஓ கர்த்தரே.
சரி ஓகே நம்மளும் போலான்னு கிளம்புவோம். எட்டு மணிக்கு மாசம்னா செவன் தேர்ட்டிக்கே ஆரம்பிச்சிருவாங்க சார்.
சலோ தேரா டைம் ஆ கயா.
ஒரு அஞ்சு நிமிஷம் லேட்டா போலாமே, முடியாது முடியாது, ஸ்டார்டிங்ல இருந்தே அங்கதான் இருக்கணும், கிளம்பு கிளம்புவாங்க சார்.
இன்னைக்கு சண்டே.
மாசுக்கு வந்து ஆரம்பத்துல இருந்து போய் பார்த்தாதான் நம்ம முழுமையா அடைஞ்ச மாதிரி இருக்கும்.
கூப்பிடுறாங்களே சரி மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு போனா அப்பயும் என் கூட ஸ்டார்டிங்ல இருந்து வான்றாங்க.
டேய் இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
அப்படியே இருந்தாலும் பாதியில அப்படி வந்துட்டாங்கன்னா பாதியில கிளம்பி வந்துருவாங்க. பாதியிலயும் வரக்கூடாது.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
இவ்வளவு போராட்டத்துக்கு நடுவுல உங்க வீட்டுக்காரர் எங்க இருப்பாரு?
என்ன என்னைய தேடுறாங்க?
அவர் கிரிக்கெட் விளையாட பேட் எடுத்துட்டு போயிடுவாரு.
இவ கல்யாணம் பண்ணின்னு வரதுக்கு முன்னாடி அவன் சர்ச்சிலே தான் இருப்பான்.
மட்டிக்கினாரு மட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் காப்பாத்தணும் கத்துரு.
நடுவுல கெட்டு போயிட்டானா கல்யாணம் பண்ண உடனேயும்? ஆமாவா?
அட கன்றாவிய, எப்படி இந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரு பாத்தியா?
பொண்டாட்டி சர்ச்சுக்கு போறப்ப கூட சர்ச்சுக்கு போகாம கிரிக்கெட்டுக்கு போறானே ஏன்?
அது அவள்கிட்ட தான் கேட்கணும்.
அட சண்டாளா, நினைச்ச மாதிரியே ஸ்டேரிங்க திருப்பி விட்டானே, நான் என்ன பண்ணுவேன்?
இது எப்படி?
நான் வச்சுன்னு இருந்த வரைக்கும் சர்ச்சுக்கு வந்துன்னு இருந்தா.